அதிகமான சத்துக்களை கொண்ட பேரீச்ச பழத்தினால் சில ஆபத்துக்களும் ஏற்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். பேரீச்சம்பழம் ஒரு இனிப்பான பழமாகும். இது மேற்கு ஆசியாவை தாயகமாக கொண்டது. பேரீச்சம்பழத்தில் நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் ஆக்சினேட்டிகள் அதிகம் உள்ளன. இவை உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை அளித்து வருகின்றன. தினமும் ரெண்டு முதல் மூன்று பேரீச்சம்பழங்கள் சாப்பிடுவது உடம்பிற்கு நன்மை அளிக்கிறது. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் பக்க விளைவுகள் ஏற்படும். பாதிப்புகள் என்ன? பேரீச்சம்பழம் ஒன்றினை நாம் சாப்பிட்டால் இருபது முதல் முப்பது கலோரிகள் கிடைக்கின்றது. கலோரிகள் நிறைந்த பேரீச்சம்பழத்தினை அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். அதிக நார்ச்சத்து வயிறு வீக்கம், வாயு தொல்லையை ஏற்படுத்துவதுடன் செரிமான பிரச்சனையையும் ஏற்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும். நீரிழிவு நோயாளிகள் தவிர்க்க வேண்டும் அல்லது அளவோடு உண்ண வேண்டும். ஆரோக்கிய நன்மைகளுக்கு பேரீச்சம்பழத்தை மிதமான அளவில் உட்கொள்வது அவசியம். ஆனால் பேரீச்சம்பழத்தின் ஆரோக்கிய நன்மைகளை முழுமையாக பெற அதை மிதமான அளவில் உட்கொள்வது மிகவும் மிகவும் அவசியம். பொது கழிப்பறைகளில் கிருமித்தொற்று ஏற்படும் அச்சத்தால் பலர் சிறுநீரை அதிக நேரம் அடக்கி வைக்கின்றனர். ஆனால் இது பல்வேறு உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என மருத்துவர்கள் கடுமையாக எச்சரிக்கின்றனர். குறிப்பாக பெண்களுக்கு கூடுதல் அபாயங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. சிறுநீரை நீண்ட நேரம் அடக்கி வைத்தால் சிறுநீர் பையின் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. சிறுநீர் பையில் எரிச்சல் மற்றும் நீண்டகால பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மேலும் சிறுநீர் பையின் தசைகள் செயற்படும் விதத்தை பாதித்து பாக்டீரியாக்கள் வளர சாதகமான சூழலை உருவாக்குகிறது. இதனால் திரும்ப திரும்ப சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள், சில சமயங்களில் சிறுநீரக தொற்றுக்கள் ஏற்படும் வாய்ப்பும் அதிகரிக்கிறது. சிறுநீரை அடக்கி வைத்திருப்பது அல்லது சரியாக உட்காராமல் சிறுநீர் கழிப்பது ஆகிய இரண்டு பழக்கங்களும் இடுப்பு, தலை மற்றும் தசைப்பகுதிகளுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பாரம்பரிய கழிப்பறைகளில் பயன்படுத்தப்படுவது மிகவும் ஆரோக்கியமானது என மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த நிலையில் இடுப்பு தசைகள் தளர்வாக ஓய்வெடுப்பதால் சிறுநீர்ப்பை முழுமையாக காலியாகிறது. எனவே பொது இடங்களில் சுகாதாரம் பற்றி கவலைப்படுவதை விட சிறுநீரை அடக்கி வைப்பதை தவிர்த்து உடலுக்கு அச்சுறுத்தல் இல்லாத முறைகளை பின்பற்றுவதே அவசியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.